நம் ஒவ்வொருவரின் உள்ளத்தில் ஏதோ ஒரு கனவு ஒளிந்து கொண்டிருக்கும். அந்த கனவை நனவாக்க நாம் பல வழிகளில் முயற்சி எடுப்போம். அப்படி முயற்சி எடுத்து பல தடைகளை தாண்டி வந்து நம் கனவை நாம் நனவாக்குகின்ற போது நம்மை அறியாமலேயே ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். அந்த புத்துணர்ச்சி வாழ்வில் பல மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மாற்றம்தான் புனித மரிய மகதலாவிற்கு ஏற்பட்டது. அந்த மாற்றம்தான் நான் ஆண்டவரை கண்டேன் என்று சொல்ல தூண்டியது. இந்த வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள் அல்ல. மாறாக எவ்வாறு தாய் தன் மகனை நீண்ட இடைவெளிக்கு பிறகு பார்க்கும்போது அன்பான வார்த்தைகளை தன் மகனுக்கு கொடுக்கும் அரவணைக்கும் வார்த்தைகள் புனித மரிய மகதலாவின் வார்த்தைகள். மரியா தன் இலக்கில் தெளிவாக இருந்தாள். தான் கண்டதை எடுத்துரைக்கின்றாள். நாம் நம்முடைய வார்த்தைகளில் நாம் தெளிவாக இருக்கின்றோமா என்பதை சிந்திக்க அழைக்கும் நேரம் இன்றைய நேரம். ஆண்டவரின் அன்பை அனுபவித்தவர் மதலேனா. இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிப்பது போல, என் உயிருக்கு உயிரான அன்பரை தேடினேன் என்ற வார்த்தையின் வழியில் இயேசுவை தேடி செல்கின்றார். எனவேதான் அவரை விட்டு போக முடியாமல் இருக்கின்றார். சிலுவை அருகில் நின்று கொண்டிருந்தவர், அடக்கத்திற்கு உதவி புரிந்தவர், உயிர்த்த கிறிஸ்துவை முதல் முறையாக காணும் பேறு பெற்றவர், ஆண்டவரோடு உடனிருந்து உன்னத வாழ்வை முழுமையாக அனுபவித்தவர். அதனால்தான் முதன்மை சீடர் என்று சொல்கின்றோம். நம் வாழும் இந்த உலகில் பிறரின் உடனிருப்பை பெற நம் உள்ளம் தயங்குகின்றது. அலைபேசியின் உடனிருப்பை நாம் பெறுகின்றோம். உலக ஆசைகளின் உடனிருப்பை நம் வாழ்வில் நாம் பெற்று இறைவனை நம் உள்ளத்திலிருந்து எடுக்கின்றோம். இவ்வாறு நம் வாழ்வை வாழாமல் இறைவனின் அன்பை எந்நாளும் பெற நல்ல எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர்தான் புனித மரிய மதலேன். இயேசு கிறிஸ்து உயிர்த்து எழுந்த பிறகு முதன் முதலில் இயேசுவை பார்த்தவர் மரிய மகதேலா என்கிற மரியாள். அது மட்டுமல்லாமல் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்ற நற்செய்தியை தன் சீடர்களுக்கு பறைசாற்றியவர். இவரது இயற்பெயர் மரியாள், மகதேலா என்ற கிராமத்தை சேர்ந்தவள். எனவே மகதேலா மரியாள் என்று அழைக்கப்பட்டார். இந்த மகதேலா என்ற பட்டணம் கலிலேயா கடற்கரையின் மேற்கு கரையோரம் அமைந்திருந்தது. அங்கு இயேசுவின் துவக்க கால கலிலேயா பணியின் போது இயேசு மரியாளை சந்தித்தார். யார் இந்த மகதேலேனா மரியாள்? இயேசு எப்படி இவளது வாழ்க்கையை மாற்றினார்? இவளுக்கு இயேசுவின் மீது அளவற்ற அன்பும் அசைக்க முடியாத விசுவாசமும் எப்படி ஏற்பட்டது?
இயேசுவோடு பணி செய்த பெண்களின் கூட்டத்திற்கு தலைவியாக இருந்தது எவ்வாறு? சீடர்களே பயந்து ஓடிய போது ஒரு பெண்ணாக தைரியமாக இயேசுவின் அடக்கம் வரை உடனிருந்தார். உயிர் தெழுந்த இயேசுவை சந்தித்த பின்னர் புது அனுபவம் பெறுகின்றார். மகதலா மரியாள் ஏழு பெரிய கொடிய பேய்களினால் பெரிதும் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாள். இவளுக்கு வேதனை கொடுத்த ஏழு பேய்களிலிருந்து இயேசு அவளை முற்றிலுமாக விடுவித்தார். அந்த நொடியிலிருந்து மரியாள் இயேசுவின் சீடராக மாறுகிறாள். அவர் எங்கு சென்றாலும் பனிரெண்டு சீடர்களுடன் சேர்ந்து மரியாளும் சென்றார். இயேசு கொடுத்த வாழ்வு முற்றிலுமாக மரியாவை தூய வாழ்வு வாழ தூண்டியது. இதனால் இயேசுவின் மீது அன்பும் அசைக்க முடியாத விசுவாசமும் ஏற்பட்டது. கொடிய பேய்களின் பிடியிலிருந்து தன்னை விடுவித்த ஆண்டவரை முழு மனதோடு பின்பற்றினார். இயேசுவின் மீது கொண்ட அன்பினால் தன் பலம், சக்தி மற்றும் சொத்துக்கள் அனைத்தையும் ஆண்டவரின் பணிக்காக கொடுத்தார். மரியாள் செல்வ செழிப்புள்ளவளாக இருந்தாலும் இயேசுவோடு பயணித்து பணியை செய்தது போற்றத்தக்கதாக விளங்குகின்றது. இயேசுவை அநியாயமாக குற்றம் சுமத்தி சிலுவை மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கும் போது இயேசுவோடு இருந்தவர்களும் ஏன் சீடர்களும் கூட பயத்தினால் ஓடிப்போய்விட்டார்கள். மரியாள் ஒரு பெண்ணாக இருந்தாலும் இயேசுவின் மீதுள்ள பற்றினால் அவரது சிலுவை மரணம் அடக்கம் வரை கூடவே சென்றார். இந்த மகதலா மரியாளின் போலவே இன்று நாம் இக்கட்டான வேளையில் நம் கூடவே இருக்கும் ஆண்டவரை நினைத்து அழுகின்றோம், பிரச்சனைகளை நினைத்து புலம்புகின்றோம். நம்மை பார்த்து அன்புள்ள இயேசு ஏன் அழுகின்றாய் என்று சொல்கின்றார். நம்முடைய துயரங்களை மாற்றுவார். நம் வாழ்வில் வருகின்ற அனைத்து சுகங்களை மாற்றி நமக்கு மகிழ்ச்சியை தருவார். மகதலா மரியாள் துணிவு மிக்க பெண்ணாக இருந்து தன் வாழ்வை இறைவனுக்கு ஒப்பு கொடுத்தார். நாமும் இறைவன் நம்மில் செய்கிற அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி சொல்ல வேண்டும். நம்மால் முடிந்த அளவுக்கு இறைவனின் பிள்ளையாக வாழ முயற்சிக்க வேண்டும். பாண்டவர்களே, இவரின் வாழ்வின் படிப்பினையை நாம் வாழ்வில் ஏற்றுக்கொண்டு நம்முடைய இலக்கை தெளிவாக்கி இறைவனின் அன்பில் உறுதியாயிருப்போம். பிறரின் உடனிருப்பை நம் வாழ்வில் உணர இன்றைய நாளிலே புனித மரிய மகதலேன் வழியாக சிறப்பாக மன்றாடுவோம். கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.